பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கம்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்ரீரங்கத்துடைய கோபுரம் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக இருக்குது. இப்போ இது வந்து சமீப காலத்தில் தான் அந்த மேலே இருக்கிற கோபுரம் கட்டினது எல்லாத்துக்கும் தெரியும்னு வச்சுங்களேன். இந்த அடித்தளத்தில் கருங்கல்ல கட்டினது இது பழைய காலத்து. பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக கட்டி செஞ்சுருக்காங்க. இந்த ஸ்ரீரங்கம் கோபுரம் வந்து முதல் கோபுரம், இரண்டாம் கோபுரம், மூன்றாம் கோபுரம், கோபுரம் போயிட்டே இருக்கும். அந்த கோபுரத்து முன்னே வழிநெடுகில் இருக்கிற கடைகள் நிறைய, அதில் வந்து சிலைகள், சின்ன சின்ன சிலைகள்லாம் செஞ்சு வியாபாரம் பண்ணுறாங்க. எந்த சிலை வேணாலும், பெருமாள் சிலை, விஷ்ணு சிலை, ரங்கநாதர் சிலை, எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம்னு வச்சுங்களேன். அடுத்த கோபுரம். இந்த கோபுரத்தை பாருங்கள், எவ்வளோ பெரிய ரங்கநாதர் பார்க்க கீவு.
கடைசி வரைக்கும் போகணுமா?
இந்த கோயிலை சுற்றிலுமே ஒரு ரவுண்டு போட்டிருக்காங்க. இதில் நாங்கள் நின்று தான் வந்தோம். கிட்டத்தட்ட நாங்கள் நின்று வந்தால் 2.5 மணி நேரம் ஆகிடுச்சு. 2.5 மணி நேரம் ஆகி கோயில் வாசப்படி மிதிக்க 2.5 மணி நேரம் வச்சுங்களேன். எல்லாம் பரவாயில்ல. சுற்றிலையும் தண்ணி பாட்டில், அது இது, பழங்கள், இந்த மாதிரி சோளப்பொரி எல்லாமே விற்றாங்க. எல்லாருமே மக்கள் வாங்கி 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 சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. பாருங்கள், எவ்வளோ நீண்ட நெடிய கியூ. அதுக்கப்புறம் நாங்கள் முதல்ல 2.5 மணி நேரம் கழித்து உள்ளே போனோம். அந்த உள்ளே போன காட்சி தான் உங்களுக்கு பதிவிட்டிருக்கேன். உள்ளே போய் ஒரு சுற்றுங்க, அங்கேயும் ஒரு 2-2.5 மணி நேரம் ஆச்சு. பெரிய மண்டபம் பாருங்கள், அந்த காலத்தில் எவ்வளோ சிறப்பாக கட்டியிருக்காங்க ஸ்ரீரங்கத்தை. அது விஐபி போகிறதுக்குன்னு தனியாக ஒரு வழி வச்சு அதில் அவங்க விஐபி போகிறாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்போ கீவரிசையில் கோயில் இங்கே உள்ளேயும் போய் கோயில் 2 மணி நேரம் கழித்து நாங்கள் இந்த ஸ்ரீரங்கம் சொர்க்கநாதரை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நாங்கள் பார்த்த காட்சிகளை உங்களுக்கு.
ஸ்ரீஹரை அரங்கநாதர் எப்படின்னு சொல்லலாம், காவிரி ஆறும் கொள்ளிடமும் ரெண்டாக பிரிஞ்சு போகிறப்ப அதில் மத்தியில் இந்த ஸ்ரீரங்க ரங்கநாதரை நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி அமைப்பு வேற எங்கேயும் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. இரு கரைகளிலும் இரு ஆறுகள் காவிரிக்கு மத்தியில் அமைந்திருக்கிறதா ஸ்ரீரங்க ரங்கநாதர் பெருமாள்.
சொர்க்கவாசல் எல்லாமே சொர்க்கவாசலுக்கு அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது மேலே இருக்கிற பூப்பந்தல் வழியாக தான் ரங்கநாதரை தூக்கிட்டு அப்படி வரக்கூடிய காட்சியெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். சும்மா இது வந்து தனித்தனியாக வச்சுருக்காங்க. விஐபி தனியாக, சாதா தனியாக. முன்னால் மண்டபத்தில் அலங்காரம் இந்த மாதிரி பூஜோடனைகளால் செய்யப்பட்டு ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் பார்க்கலாம் நீங்கள். இதுக்கு மேலே அனுமதி இல்லை யாருக்கும். அதனால் இதை முன்ன அலங்கார வளைவுகள் எடுத்திருக்கோம். இந்த கோபுரம் பாருங்கள், சிறப்பாக இருக்கும். அந்த ஸ்ரீரங்கத்துடைய பொற்கோபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் சொர்க்க வாசல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. சொர்க்க வாசலுக்கு மேலே தங்கப்பள்ளின்னு ஒன்று இருக்கும், அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். தங்கப்பள்ளி வந்து எல்லோரும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் மறந்தாப்புல இந்த சொர்க்கவாசல் போகிற வழியில் இதை பார்த்துட்டு மேலே பார்க்காத போயிடுவாங்க. நானே கொஞ்சம் தூரம் அப்படி தான் போயிட்டேன்னு வச்சுங்களேன். அப்புறம் ஒருத்தர் நண்பர்கிட்ட சொன்னால் சொர்க்கவாசல் தங்கப்பள்ளி மேலே இருக்குன்னு. அட இங்கே தான்ப்பா மேலே இருக்குது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தங்கப்பள்ளி பார்த்துட்டு சொர்க்கவாசல் போகணும் அப்படின்னு காரணம். அது என்ன காரணம்னு தெரியல. யாராச்சும் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த கமெண்ட்ஸை அவருடன் எதிர்பார்த்துருக்குறோம். அந்த தங்கப்பள்ளியை பாருங்கள் உங்களுக்காக. சொர்க்கவாசலில் ரெண்டு பக்கம் பாருங்கள், அலங்கார ஓவியங்கள் அப்படி பழமை மாறாமல் அருமையான ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. என்ன இங்கே காமிச்சிருக்கோம் பாருங்கள். ரெண்டு வகைனா ரொம்ப அருமையான பழங்காலத்து ஓவியம் போல் அப்படியே தொடர்ந்து வரைஞ்சிருக்காங்க. ஸ்ரீரங்கத்துக்குள்ளே இருக்கிற தெப்பக்குளம் தான் நீங்கள் பார்க்குறீங்க. எவ்வளோ அருமையாக நல்லா வடிவமைச்சிருக்காங்க. எந்த விதமான இடையூறு இல்லாமல் இருக்கிறதுக்கு நல்ல கனமான முள்வேலி மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் பார்க்கலாம். இந்த பூப்பந்தல் பெருமாள் வர்றதுக்கோசரம் அந்த பூப்பந்தல் அவர் எங்கெங்கே வராரோ அங்கே முழுவதும் பூப்பந்தல் போட்டு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. மூலவரை பார்த்துட்டு அப்படியே வர வரல ஆயிரங்கால் மண்டபம் மற்றும் அர்ஜுனன் மண்டபம் ரெண்டு விதமாக பேர் சொல்கிறாங்க. இந்த ஆயிரங்கால் மண்டபத்தில் எல்லாம் கீவரிசை நின்று உற்சவரை நீங்கள் பார்க்கலாம். அதற்கு முன்னால் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆழ்வார்கள் எல்லாத்தையும் வச்சு அலங்காரம், வஸ்திரங்கள், துணிகள் சிறப்பான முறையில் அது தூக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணி சரியாக வச்சுருக்காங்க. அங்கே உள்ளேருந்து பெருமாள் வந்து இந்த ஆயிரங்கால் மண்டபத்தில் வச்சுட்டு திருப்பியும் அந்த ஓதுவார்கள் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. திவ்ய பிரபந்தம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த திவ்ய பிரபந்தம் 4000த்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு நாளாக ஒப்பிக்கப்பட்டு பின்னர் முழுமையாக அந்த ராப்பத்து பகல் பத்து அப்படின்னு சொல்லி முடித்தோடனே அந்த முழுமையாக சொல்லி முடிச்சிருவாங்க. அவங்க பாடுறவங்க நீங்கள் தான் அரங்கநாதர் பார்க்கலான்னு வச்சுங்களேன். அருமையான இந்த தரிசனம் இதுக்கு பார்க்க தான் நாங்கள் இவ்வளவு நேரம் நின்றுட்டு இருந்தோம் வச்சுங்களேன். அந்த தரிசனத்தை நாங்கள் பார்த்த காட்சி உச்சவரை உங்களுக்கும் காண்பித்திருக்கிறோம். நீங்களும் மனமாற பாருங்கள். நாங்கள் கண்ட காட்சியை உங்களுக்காக எங்களுடைய Kaadu Perukki படையின் சார்பாக பதிவிட்டிருக்கிறோம். மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த பாடுறாங்க பார்த்தீங்களா, இவங்க தான் சொன்னேன். அந்த எவ்வளவு ஒரு அழகாக பாடுவாங்க. இதை நேரில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஸ்ரீரங்கத்திலேயே ரொம்ப புகழ்பெற்றது சம்பார தோசை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லாரும் ஸ்ரீரங்கம் போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காக இந்த பதிவு. இந்த ஸ்ரீரங்கம் சம்பார தோசை நம்ம நல்லா மொத்தமாக இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த மொத்தமாக இருக்கிற தோசையை நாங்கள் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் ஸ்ரீரங்கம் வடை, பெரிய வடைன்னு வச்சுங்களேன், இது பெரிய வடையாக இருக்கும். இந்த வடை ஒவ்வொன்றும் 50 50 ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணாங்க. இது பாருங்கள் எவ்வளவு தனித்தனியாக கீவில் சிறப்பான முறையில் இந்த விநியோகம் பண்ணிகிட்ருக்காங்க. இது டோக்கன் வாங்குறது ஒரு இடம், பேமெண்ட் பண்ணுறது ஒரு இடம், பணம் செலுத்துறது ஒரு இடம். மற்ற இன்னொரு இடத்துல நீங்கள் வேணுங்கிற பிரசாதம் நீங்கள் வாங்கிக்கலாம்னு வச்சுங்களேன். இதில் மைசூர் பாக்கு, ஜிலேபி, அதிரசம், முறுக்கு, அதிலே வந்து வடையிலே 2 வடை, சின்ன வடை, பெரிய வடை மற்றும் சம்பாரா தோசை இவைகளை பார்த்துட்டு இந்த ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோபுரம் பாருங்கள். இந்த ரங்கநாதரை பார்த்த இனிமையோடு நாங்கள் இல்லம் திரும்பினோம். அடுத்த காணொளிகள் சந்திப்போம். அதுவரை இந்த முறுக்கையும் வடையும் உங்களுக்காக காமிச்சிருக்கோம். சம்பா தோசையை பார்த்துருக்கலாம். ஸ்ரீரங்கத்தில் மட்டுமே அந்த ராப்பத்து பகல் பத்து மட்டும் கிடைக்கக்கூடிய காட்சி உங்களுக்காக. நன்றி. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.